உலகத்தில் இருக்கிற மிகவும் ஆபத்தான 5 விமான நிலையங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜுவான்சோ ஏர்போர்ட். இந்த ஏர்போர்ட் கரீபியன் ஐலாண்ட் சபால இருக்கு. 1962 பார்லிமெண்ட்ரி எலெக்ஷனில் ஐலாண்டில் ஏர்போர்ட் இல்லை அப்படிங்கிறது மிகப்பெரிய பிரச்சனையாக பார்க்கப்பட்டது. இதுக்கப்புறமா தான் இங்கே ஏர்போர்ட் கட்டப்பட்டது. இந்த ஏர்போர்ட்டை ஹெலிபேட் மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. இதோடைய ரன்வே மிகவும் சிறியதாக இருக்கிற காரணத்தால் ஜெட் ஏர்கிராஃப்ட்லாம் இங்கே லேண்ட் பண்ண முடியாது. அடுத்ததா பிரின்சஸ் ஜூலியானா இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட். இது கரீபியன் ஐலாண்டோட முக்கியமான ஏர்போர்ட். இந்த ஏர்போர்ட் வின்வெர்ட் ஐலாண்ட்ஸ் ஏர்வேஸ்க்கு மையமாக அமைஞ்சிருக்கு. இந்த ஏர்போர்ட்க்கு குயின் ஜூலியானா நினைவாக இந்த பேரை வச்சிருக்காங்க. இந்த ஏர்போர்ட் 1943 ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. 1985லேருந்து 2001 வரைக்கும் இதை அப்கிரேட் பண்ணாங்க. இந்த விமான நிலையத்தில் 10 ரன்வேஸ் இருக்கு. இது இன்டர்நேஷ்னல் மற்றும் லோக்கல் ரெகுலேஷன்ஸில் 150 மீட்டர் உயரம் வரைக்கும் பறக்கும். அடுத்ததா கைடாக் ஏர்போர்ட். இது ஹாங்காங்கோட இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட். இந்த ஏர்போர்ட்ல நிறைய விபத்துகள் நடந்திருக்கு. இதனால இது மிகவும் ஆபத்தான விமான நிலையமாக கருதப்படுது. இந்த விமான நிலையம் 1000 அடி உயரம் கொண்டது. இங்க இருக்கிற விமானங்கள் வலது பக்கம் திரும்ப மட்டுமே 650 அடி உயரம் தேவைப்படுது. இந்த ஏர்போர்ட் 540 ஏக்கர் பரப்பளவை கொண்டது. வருடத்துக்கு 24 மில்லியன் பயணிகளை மட்டுமே கையாளக்கூடிய விதத்தில் வடிவமைக்கப்பட்ட இந்த விமான நிலையத்துல 1996இல் 29.5 மில்லியன் பயணிகளை கையாள வேண்டிய சூழல் ஏற்பட்டது. இந்த விமான நிலையத்துக்கு வர மக்கள் தொகை அதிகமானதால இந்த விமான நிலையத்தை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அடுத்ததா நர்சாஸ்வாக் ஏர்போர்ட். இது சவுத்தர்ன் கிரீன்லாண்ட்ல இருக்கு. இதுதான் சவுத்தர்ன் கிரீன்லாண்ட்ல இருக்கிற ஒரே ஒரு ஏர்போர்ட். இரண்டாம் உலக போரின் போது இதை தொடங்கியிருக்காங்க. இந்த ஏர்போர்ட்ல Air Greenland, Air Iceland Connect, Atlantic Airways போன்ற ஏர்லைன்ஸ் இருக்கு. இந்த ஏர்போர்ட்லையும் ஆக்சிடென்டால நிறைய பேர் இறந்துட்டாங்க. அடுத்ததா லூக்லா ஏர்போர்ட். இதை டென்சிங் ஹிலாரி ஏர்போர்ட்னு சொல்லுவாங்க. இது ரொம்பவே சின்ன ஏர்போர்ட். இந்த ஏர்போர்ட்ல தினமும் லூக்லா மற்றும் காத்மாண்டுக்கு விமானம் இருக்கும். இந்த பகுதியில வானிலை மாற்றம் இருக்கும்போது ஏர்போர்ட்டை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இந்த ஏர்போர்ட்டோட ரன்வே அளவு மிகவும் சிறியது. இந்த ஏர்போர்ட்டை பயணிகளுக்காக பயன்படுத்த மாட்டாங்க. இதை டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்காக மட்டுமே பயன்படுத்துறாங்க. இந்த ஆபத்தான விமான நிலையத்துல அனுபவம் வாய்ந்த விமானிகள் மட்டுமே விமானத்தை இயக்குவாங்க. எந்த விமானி 100 ஷாட் டேக் ஆஃப் மற்றும் லேண்டிங் பண்ணியிருக்காங்களோ அவங்க மட்டும்தான் விமானத்தை இயக்க அனுமதி இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.